பேரிக்காய் பிடுங்க போகிறோங்க. பார்த்தீங்களா, கட்டப்பை எடுத்தாச்சு. அந்த இறக்கம் நம்ம ஊர் ஆள் மாதிரி நம்ம கம்பு பை வந்து வச்சுட்டு போகிறோங்க. பாருங்க, எப்படின்னா கிரிப்பாய் கிரிப் பண்ணி கிரிப் பண்ணி தாங்க இறங்குறோம். சல்லுன்னு இறங்க முடியாது, கீழே இறங்கணும், கீழே விழுந்துருவோம். இது வந்து நூக்கலுங்க, சரிதா? நூக்கல் மறுபடியும் அத்துட்டு வந்துடும். அதை வேகம் நடக்குதுங்க, அத்துட்டு வந்துட போகுது. பாருங்க, பீன்ஸு செடி, பெஜலா பீன்ஸு. ஆ கத்தாத, அதான் போயிட்டு. Hi guys, welcome to Yasir PNK Vlogs. இப்போ வந்து நம்ம பேரிக்காய் பிடுங்க போகிறோங்க. பார்த்தீங்களா, கட்டப்பை எடுத்தாச்சு. நம்ம அண்ணன் வீடு இதான், பழனி அண்ணன் வீடு. நம்ம வந்து தோட்டத்தில் வந்து இந்த பட்டர் ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து இந்த பேரிக்காய், ப்ளம்ஸு இதெல்லாம் பண்ணுறதுனால வந்து அங்கே தான் தங்கியிருப்பாப்புல. இப்போ நம்ம வீட்டில் தங்கில்லை, இந்த வந்த 3 நாளும் வந்து நம்ம தோட்டத்தில் தான், காட்டில் தான் தங்கியிருந்தோம். இப்போ வந்து எப்படின்னா பேரிக்காய் பிடுங்கிறதுக்காக வந்து அங்கே காட்டில் கரண்ட் இல்லாதனால நம்ம வீட்டில் வந்து மொபைலு, 2 மொபைலு, பவர் பேங்க்கு, கேமராக்குள்ளே பேட்ரி எல்லாமே சார்ஜ் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம போகிறோங்க. அதனால தான் இந்த வீட்டை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது வரைக்கும் மற்றதெல்லாம் வந்து நம்ம காட்டில் தான் இருக்கிறோம். இந்த அண்ணன் வந்துட்டாப்புல. இப்போ நான் அண்ணன் இப்போ நம்ம வந்து இதுக்கு போகிறோம், பேரிக்காய் வந்து பறிக்கிறதுக்காக நம்ம போகிறோங்க. இதாங்க பள்ளங்கியோடைய வில்லேஜ். பள்ளங்கியில் வந்து மாட்டுப்பட்டியோட வில்லேஜில் நம்ம போகிறோம். இங்கே உள்ள வீடெலாம் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு
எல்லாம் ஜோலி எடுத்து போகுது.
பார்த்து போங்களேன். இப்போ வந்து இதோடைய வியூ பாருங்க. இப்போ வந்து நம்ம கீழே இறங்கி போகணுங்க. இறக்கணும்னா இறங்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இறங்கும் போது சல்லு சல்லுன்னு பிடிச்சி கீழே தள்ளி விட்டுரு, அந்த மாதிரி கீழே இறங்குவோம்.
அண்ணன் முன்னாடி போகிறாப்புல. இப்போ வந்து பைக்கு வந்து கீழே கிடக்குதுங்க. இங்கே வராது, வரும். இங்கே உள்ள மாட்டுப்பட்டி மக்கள் வந்து வண்டியை வந்து சர்வசாதாரணமாக வண்டி மேலே ஏற்றி கொண்டு வந்துடுவாப்புலங்க. ஆனால் நம்மளாலும் வந்து அப்படி கொண்டு வர முடியல. ஏன்னா நம்மளுக்கு வந்து பயந்து கிடக்குது. ஆனால் சரியான வந்து கீழே இறக்கம், அந்த இறக்கத்தை காமிக்கிறோம் பாருங்க. இப்போ
எப்படி கடப்பாயில
இதாங்க அந்த இறக்கம். நம்ம ஊர் ஆள் மாதிரி நம்ம கம்பு பையன் வந்து வச்சுட்டு போகிறோங்க பாருங்க. இதோடைய இறக்கத்தை பாருங்க. எவ்வளோ இதோ ரோடு கீழே தெரியுதா? கீழே நம்ம இறங்கிட்டு இருக்கிறோம். காம்பவுண்ட் சாரை பாருங்க, எப்படி நேராக தான் பார்த்துட்டு போய் படுத்துக்கிட்டு கிடக்குது காம்பவுண்ட் சோறு. ஆனால் வந்து இறங்குறது வந்து எப்படின்னா பிடிச்சி ட்ரிப் எப்படின்னா கிரிப்பாகி கிரிப் பண்ணி கிரிப் பண்ணி தாங்க இறங்குறோம். சல்லுன்னு இறங்க முடியாது, கீழே இறங்கினா கீழே விழுந்துருவோம். பாருங்க கீழே போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. நம்ம வண்டி கீழே இறக்குது. இந்த இருக்கு பாருங்க நம்ம வண்டி,
எல்லாமே நம்ம
நம்ம வண்டி. ஆனால் எப்படிங்க நம்ம வண்டி கிடக்குதா? வண்டியை வந்து எடுத்துட்டு நம்ம போக போகிறோம். சரிக்கா. ஆனால் நேராக ஸ்ட்ரெயிட்டாக போகணும். வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வண்டியில் உட்காந்தாச்சு. இப்போ நம்ம ஏறி போக போகிறோம். ஆனால் ஏறுங்கண்ணா.
அது என்ன கேமராவா?
ஆமாண்ணா, கேமரா தானே.
அது வண்டியிலே செட் பண்ற மாதிரி பண்ணலாம்ல.
அது பண்ணலாம், அது நம்ம கொண்டு வரல. அது ஹெல்மெட்டில் தான் பொருத்த முடியும். அது சும்மா இது போகிறதுக்காக.
மாமா.
இப்போ வந்து நம்ம கிளம்புறோங்க. நீட்டில் கிடக்குது. சரி, நம்ம ஹெல்மெட் கொண்டு வரல, கை நாட்டில் தான் பிடிச்சி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஓரளவு குதிரை பாருங்க, வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. நானும் பழனி அண்ணனும் போயிட்டு இருக்கிறோம். பேரிக்கா தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து அந்தளவு போக்குவரத்து இல்லாதனால வந்து இந்த அளவு தைரியமாக நான் வந்து கேமரா இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதே வந்து வண்டி போக்குவரத்து அதிகமான உள்ள இடத்துல வந்து நம்ம இப்படி பிடிச்சிலாம் வண்டி ஓட்ட முடியாது. அதே மாதிரி மேடு தாவலான பகுதியெலாம் நம்ம வந்து பார்த்து தான் நம்ம போகணும். இது ஃபுல்லாக வந்து பேரிக்கா தோட்டம் தாங்க. இது ஃபுல்லாக கொடைக்கானல். கீழே இறக்கம் வருதுங்க. நான் கட் பண்ணுறேன்.
காடை விட்டீங்க. இந்தாங்க இந்தாங்க. சிவாஜி
நம்ம பேரிக்காய் தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. பைக் வந்து சைடில் நம்ம நிப்பாட்டிட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். ஆனால் கால் பண்ணணுமோ? பூட்டி கிடக்குது.
இந்த
வர்றாப்புலையோ?
அது தெரியாம பறிக்கிறான். என்ன கருத்து கொஞ்சம் பைய போட்டுக்கங்க.
ஆ ஆ சரி சரி. ம்
இப்போ கூட நல்லாச்சா?
ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்லையா? சரி, இது தண்ணி என்ன கொடுக்காத கொடுக்க?
இல்லை மேஸ்திரி 2 நாளா என் கல்யாணம் வச்சு வைக்கணும்.
ஆமாம்மா.
என் மகன் வேற பிறகு ஆயிப்போச்சு, அது வேற.
இப்போ
இந்த போயிட்டு இருக்கிறாங்க போகிறதுக்குள்ள
செலவு சரி, இந்த பிள்ளைங்க வரும் பார்க்கணும் உனக்கு.
இல்லை
அது சரி.
நல்லா கொலையானும் கலைக்குது. பட்டர் ஃப்ரூட்டை பாருங்க, காமிக்கிறேன். பட்டர் ஃப்ரூட் வந்து எவ்வளோ கொலையாக கிடக்குன்னு பாருங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு பட்டர் ஃப்ரூட்டுங்க. பாருங்க, தெரியுதா பட்டர் ஃப்ரூட்டு. இப்போ வந்து நம்ம இது வந்து நூக்கலுங்க, தெரியுதா? நூக்கல். இது காலிஃப்ளவர். இது ஃபுல்லாக வந்து கோஸு, முட்டைக்கோஸு, தெரியுதா? இன்னும் முட்டைக்கோசு வைக்கல. வளைக்குது. மறுபடியும் அத்துட்டு வந்துடும். அதை வேகம் நடக்குதுங்க, அத்துட்டு வந்துட போகுது. ஊடூர் பையன் மாதிரி கோஸை போட்டுக்கிறாப்புல பாருங்க. டேப்பா, சரியான ஒரு இதுக்குள்ள தாங்க போகிறோம். ஊடூர் பையன் மாதிரி தெரியுதா? இதுக்குள்ள வந்து கோஸு, முட்டைக்கோஸு நம்ம வந்து வைக்கும், இன்னும் வைக்கல.
அந்த கூட வாங்கிட்டியா?
சரி
இது கூட வாங்கிட்டியா?
பாருங்க,
யார் கண்டுக்காங்க?
அது சரியா?
நீ இருக்கியா?
ஆமாம்
நீ இருக்கியா? அப்போ நம்ம நாங்கள்
ஆமாம், ஏரியா கூட ப்ளம்ஸு எல்லாம்
நீ இருக்கு. இந்த தோட்டம் ஃபுல்லாவா? போன எவ்வளோ வந்துச்சு?
14 லட்ச ரூபா.
பரவாயில்லையா? எத்தனை சொல்லுவான்?
எனக்கு
உடம்பு நல்லா இருக்கும். 15 லட்சம். சேட்டை விட மாட்டாங்களா? எப்படி விட்டேன்?
ஹலோ காய்ஸ், இப்போ பீன்ஸை வந்து பார்க்க போகிறோம். பீன்ஸை பாருங்கள், பீன்ஸு செடி இதெல்லாம் பீன்ஸு. ஆ இந்தாருங்க பீன்ஸு, இந்தாருங்க பீன்ஸு செடி.
நல்லா
அதெல்லாம் இப்போதான் பீன்ஸு குத்து குத்தாக கிடக்குதுங்க பாருங்க.
ஏரியா ஏரியா வாசத்தாயிடுச்சு,
இதெல்லாம் ஃபுல்லாக பீன்ஸு.
வாசத்தாயிடுச்சு.
இதெல்லாம்
காய் கூடுதல்.
பாருங்க, பீன்ஸை பாருங்க, பீன்ஸு பாருங்க.
ஆ
தெரியுதா எவ்வளோ பீன்ஸு?
என்ன வச்சு
முருங்கை பீன்ஸ் வேறு, பட்டை பீன்ஸ் வேறு. நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம்.
கேட்டுருக்கேன்.
நம்ம கை 1300 வச்சு.
இந்த பீன்ஸு,
கட்டாதா?
ஆமாம், அது
கட்டாதா?
இந்த
எப்படி கட்டேன்
கூலி
பீன்ஸை பாருங்க.
போதுமா?
ஆ போதும்.
அதுக்குள்ள பெரிய காய் ஒன்று நடக்குங்க.
இதா
ஆ
கொலை இருக்குதா?
ஆ அதான்
ம் சரி.
நான் காமிக்கிறேன். ம் ம் சரி.
போமா?
ம்
வாங்க கொலை வச்சுட்டு
இப்படி வாங்க.
ஆனால் இது வந்து முட்டைக்கோசு தானே?
கோஸ்
இது எப்போ வைக்கணும்? கோசு வச்சிருக்கிறதா?
3 மாதம் ஆகும்.
இது இன்னும் வைக்கல.
3 மாதம் ஆகும். ஆ
இது ஊடுரு பயிர் மாதிரி வச்சுக்கிறியா?
ஆமாம் ஆமாம், ஓடுது இல்லை
ஆ பீன்ஸ்லாம்
பீன்ஸு
எப்போ அறுவடை ஆகும்?
50 நாள் வந்து
இல்லைங்க, இங்கே வந்து தோட்டத்தில் வந்து பேரிக்காய், முட்டைக்கோசு, அப்புறம் வந்து பீன்ஸு ரெண்டு பீன்ஸ் இருக்குது. குச்சி பீன்ஸ் வேறு, இந்த பீன்ஸ் வேறு. இன்னொரு பட்டை போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
குச்சி கொடுக்கணுமா?
இல்லைண்ணா, இது
ஆ ஐயா ஆமாம்மா பார்த்துக்க.
இந்த வாரம் எவ்வளோ பட்டர் ஃப்ரூட்டு பாருங்க. பட்டர் ஃப்ரூட்டு வச்சுலாம் எவ்வளோ பட்டர் ஃப்ரூட்டுன்னு நம்ம போகிறதோட பிடிச்சி போயிடும். நாய் கொல கொலன்னு குலைக்குது. அச்சரம் வந்துடாத, அச்சரம் வந்துச்சு லவ்வி எடுத்துரு.
வளர்க்குது. இதாங்க முட்டைக்கோசு. முட்டைக்கோசு செடி பாருங்க, இதெல்லாம் முட்டைக்கோசு. ஆமாம், பறிச்சாச்சு. முன்னாடி வந்து அண்ணா இது நூக்கல் தானே? நூக்கல் வச்சுக்கிறாங்க. ஆனால் வந்து மழை இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குதுங்க. நமக்கு ஆப்போசிட் தான். ஆ கத்தாத, அதை போயிட்டு கொலை கலக்கிதுங்க. சரிதான், என்ன பேரிக்கா மரம்
பையன் கட்டவங்க பையன் எடுங்க, பையன் விடுங்க, தமிழ்
என்ன உடச்சு
உடையாது.
எடுத்து வச்சுங்க.